Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு சம்பவத்தில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது தினம்தோறும் வந்து சில அன்பர்களுக்கு நான் ரீடிங் படிக்கிறது வழக்கமான ஒன்று. அப்படி ஒரு சம்பவத்தை தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். சித்தர்கள் நிகழ்த்தின அற்புதங்களை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு எந்த பிரிவில் எந்த புண்ணியம் நான் செஞ்சனோ அது இப்பிரிவில் எனக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் என்னுடைய குருநாதர் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களால் நடக்குது. அனைத்து குருமார்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு முறை நான் வந்து ரீடிங் படிச்சுட்டு இருக்கும் போது விழுப்புரத்தை மாவட்டத்தை சேர்ந்த குமார் அவர்களுக்கு திடீர்னு ரீடிங்கில் சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி குமார் அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க அம்மாவுக்கு முருங்கை முருங்கை மரத்துக்கு பக்கத்தில் போவாங்க. போகும்போது முருங்கைக்காய் பொறிக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அப்போது அவங்க கீழே வழுக்கி விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு ரீடிங்கில் வருது. நான் இன்னொருத்தருக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னொருத்தருக்கு அந்த ரீடிங் நான் படிச்சுட்டு இருக்கும் போது எனக்கு அந்த ரீடிங் உள்ளே வருது. என்னடா இது, எப்போதுமே ஒருத்தருக்கு படிக்கும் போகும்போது இன்னொருத்தருக்கு அவர் சில சம்பவங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லும் போகும்போது சொல்லுவார். அப்போ குமார்னு சொல்லி வருது. அப்போ நம்ம விழுப்புரத்தில் நம்ம குமார் இருக்காப்புல, நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் பயணிச்சுட்டு இருந்தார் அவர். அப்புறம் அந்த குமார் அவர்களை கூப்பிட்றேன், ஐயா எங்கே இருக்கீங்கன்னு. ஐயா இந்த மாதிரி நான் பேங்க்குக்கு அப்பாவோட பென்ஷன் பணம் எடுக்கிறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு. ஐயா நான் ரீடிங் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ உங் உங்கள் பேரை சொல்லி ஐயா சொல்கிறாரு, உங்கள் அம்மா வந்து உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டில் முருங்கைக்காய் மரம் இருக்கான்னு கேட்டேன் நான். இருக்குதுங்க, நிறையா இருக்குதுங்க. என்ன சரி ஐயா, முருங்கைக்காய் பறிக்க போகும்போது அம்மா கீழே விழுந்து அடி விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னால் அவர் சிரிக்கிறார். ஐயா அம்மா ஊருக்கு போயிட்டாங்க ஐயான்னு. அம்மா ஊருக்கு போயிட்டாங்க, வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகுங்க ஐயா. தங்கச்சியோட ஒரு வீட்டு பிரச்சனை, அதை தீர்த்து வைக்கிறதுக்கு போயிருக்காங்க. அவங்க தங்கச்சி வீட்டுக்காருக்கும் அவங்களுக்கும் சண்டை, அதனால் அம்மா போயிருக்காங்க. அமுச்சு வச்சுருக்கேன். அமுச்சு விட்டு தான் நான் பேங்க்கே வந்திருக்கேன். நானும் அப்பா மட்டும்தான் வீட்டில் இருக்கோம் அப்படின்னு. சரிங்க இப்படி சொல்கிறாரு, நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஒரு நாள் நான் பட்டீஸ்வரன் கோவிலில் சாமி கும்பிட்டுருக்கும் போகும்போது ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா இது ஒன்றுமே புரியல. அப்புறம் கட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா சாமி கும்பிட வந்த இடத்துல இப்படி ஒரு அக்கப்போறான்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் இது அக்கப்போர் அப்படின்னு நம்ம நினச்சா கூட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்க நான் சாமி கும்பிட விட்டுட்டு வெளியே வந்துட்டேன். நான் வெளியே வந்துட்டு ஃபோனை எடுத்து பார்க்குறேன், குமார் கிட்டத்தட்ட பதினேழு மிஸ்டு கால் எனக்கு வந்திருக்கு அன்புக்குரியவர்களே. அப்போ நான் ஃபோனை திருப்பி அவருக்கு ஃபோன் பண்ணேன். பிஸி பிஸி பிஸின்னு வந்துட்டே இருந்துச்சு. நான் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அடித்தேன். அடித்தவுடனே ஐயா அம்மா வந்து சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டுக்கு வந்துட்டாங்க இன்றைக்கி. நான் வந்து இன்றைக்கி அம்மா இன்றைக்கி வர்ற பிளானே இல்லை, திடீர்னு சண்டை போட்டுட்டு அங்கே போன இடத்துல சண்டை போட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறேன்னு சொல்லிட்டு முருங்கைக்காய் பொறிக்க போயிருக்காங்க. சோப்பு தண்ணி, அதாவது பாத்திரம் விளக்குன சோப்பு தண்ணி பட்டு வலிக்கு விழுந்து முன்மண்டையில் அடி அப்படின்னு. சரி சரிங்க சரி குமார், அன்றைக்கே நான் சொன்னலப்பான்னு. இல்லை அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம், அம்மா இன்னும் மயக்கத்திலே இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னாரு. சரி நான் இருங்க, நான் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் ஐயாட்ட பேசுகிறேன், திருப்பி என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழிஞ்சு எனக்கு கரெக்டாக இப்போ கோவிலை விட்டு வெளியே வந்துட்டு வெளியே வந்தோடனே ஓரமாக நின்று ஃபஸ்ட்டு முதல்ல ரீடிங்கில் ஃபஸ்ட்டு கேட்க ஆரம்பிச்சார். ஐயா இந்த மாதிரி குமார் நீங்கள் சொன்னீங்க நடக்குதுன்னு. ஒன்றும் இல்லை, அவனை வந்து ஒரு சிகப்பு கலர் துணியை எடுத்து அதில் செங்கலை உடச்சி மண்ணை அதில் போட்டு நல்லா கட்டி அவங்க அம்மா தலைக்கட்டை கொண்டு போய் வைக்க சொல்லு, அவங்க அம்மா எந்திரிச்சு உட்காந்துருவா போ அப்படின்றாரு. ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் போட சொல்லு, ஏன்னா அவங்க அம்மா வீட்டு வாசலில் பிக்ஷை கேட்க வந்த சிவ அடியார்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கா, அதனால இவளுக்கு இந்த விஷயம் நடந்திருக்குது மகளே அப்படின்னார். நான் அப்படியே சொன்னேன். சொன்னோடனே இவர் அந்த செங்கலை செங்கல் அந்த செங்கலே அன்றைக்கி அவருக்கு அந்த ஒரு இரண்டு மணி நேரம் கிடைக்கலைங்க. செங்கலே அந்த இரண்டு மணி நேரங்கள் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் போராடி செங்கலை வாங்கி உடச்சி மண்ணை வச்சு துணியை வச்சு கட்டி கொண்டு போய் அவங்க அம்மாக்கிட்ட வச்சு அவங்க அம்மா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழு மணி நேரம் கழிச்சு ரெக்கவர் ஆகிட்டாங்க. ரெக்கவர் ஆனோடனே குமார் கேட்டிருக்காரு, சிவ அடியார்களோ இல்லை சிவன் சம்மந்தப்பட்ட அடியார்களோ யாரோ உணவு கேட்க வந்து நீங்கள் வந்து பேசுனீங்களான்னு. ஆமாண்டா, அப்போ தான் சாப்பாடு வச்சேன், இவன் பிச்சை எடுக்க வந்துட்டான் அப்படின்னு. நீ இப்படி பேசாதீங்க, இப்படி நடந்துக்காதீங்கம்மா, மாற்றிக்கோங்க உங்களோட நிலைகளை அப்படின்னு அவர் அட்வைஸ் பண்ணி என்னை கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஐயா இது எப்படி இது வந்து சாத்தியம்? ஏன்னா எங்கள் அம்மாவை நான் ஊருக்கு அமுச்சு வச்சு எங்கள் அம்மா வந்தது ஒரு மாதம் கழிஞ்சு. நீங்கள் எனக்கு ஒரு மாதத்துக்கு அப்புறம் கூப்பிட்றீங்க, ஒரு மாதம் கழிஞ்சு எனக்கு இந்த சம்பவங்கள் நடக்கு, ஒரு மாதத்துக்குள்ளே நடக்குது. இது எப்படி தெரியுது எனக்கு? எனக்கு இதை பற்றியான ஆராய்ச்சிக்குள்ளே நான் என்றைக்கும் போனதில்லை குமார். பொதுவாக ஒருத்தங்களுக்கு ரீடிங் படிக்கும் போகும்போது ஒருத்தனுடைய பிரச்சனைகளை நான் என்னென்னு ஐயாட்ட கேட்கும் போகும்போது சில நேரங்களில் அந்த ரீடிங்கில் அவர் வந்து பேசுவார், சில நேரங்களில் சில சம்பவங்கள் எனக்கு சொல்லுவார், சில பேர் நடக்க போகிறத சொல்லுவார். அதை நீங்கள் என்னோடய தொடர்பில் இருக்கிறதுனால டக்குன்னு நான் உங்களை அனலைஸ் பண்ணி எந்த குமார்னு கண்டுபிடிக்கிறது. பல லட்சம் குமார் இருக்காங்க தமிழ்நாட்டில், எந்த குமார்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ நீங்கள் பக்கத்தில் இருக்க நான் அனுமானமாக யோசித்து உங்களுக்கு இருக்க போது அப்போ இது சம்பவங்கள் கேட்குறேன். நான் கேட்டேன் பார்த்தீங்களா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முரு முருங்கை மரம், அப்போ முருங்கை மரம் சுற்றி ஓகே, அப்போ உங்களுக்கு தான் அவர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நான் என் மனதில் அந்த விஷயத்தை உங்களுக்கு சொன்னேன். நான் பொதுவாக சித்தர்களை பொறுத்த வரைக்கும் நடக்கிற விஷயம், நடக்க போகிற விஷயங்கள் மிக துல்லியமாக அவர் சொல்லுவார். இந்த ரீடிங்கில் படிக்கக்கூடிய இந்த வாய்ப்பெல்லாம் எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். பல இந்த ரீடிங் சம்மந்தப்பட்ட சம் நடந்த சம்பவங்களை நான் அடிக்கடி நான் இந்த சேனலை பகிர்ந்துக்கிறேன், நீங்களும் கேளுங்க.
ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம என்றைக்குமே எப்போதுமே மனதில் வைத்துக்கொள்ளணும் அன்புக்குரிய நேயர்களே. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள், நடக்க போகிற விஷயங்கள் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது தான். குமார் அவங்களுடைய அம்மா விழுகணும் அடிபடணும்னு சொல்கிறது விதி. அந்த விதியை மாற்றலாம் முடியாது. அந்த பட்டையை தீரணும். அது வந்து அந்த கர்மா வந்து ஒரு இறப்புக்கு போகாமல் ஒரு ரெக்கவர் ஆகிட்டாங்க. அப்போ அந்த சில நேரங்களில் நம்ம செய்யக்கூடிய கெட்ட விஷயங்கள் கூட சில நல்ல கர்மாக்களாக நம்மளுக்கு இருக்கிறதுனால முற்பிறவியில் நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்களும் முன்னாடி நம்ம பிரிவில் செய்த நல்ல விஷயங்களும் இந்த பிரிவு நம்மளை வந்து காப்பாற்றும். இந்த சம்பவம் இன்றைக்கும் நிகழ்ச்சி எனக்கு ஏற்படுத்துது. அவர் அந்த அம்மாவை ஹாஸ் ஆம்புலன்ஸில் கூப்பிட்டு போகும்போது அந்த ஆம்புலன்ஸ் சவுண்டு ஒரு ப நான் வந்து கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிட்டேன். இது வந்து ஒரு பதட்டமாக இருந்தது எனக்கு. அப்போ வந்து நான் அவர்கிட்ட பேசும் அவர் என்கிட்ட பேசும்போது அவர் அவ்வளோ பதட்டமாக அவ்வளோ ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு அவ்வளோ பயந்து சொன்னார். பொதுவாக சித்தர்கள் சொல்கிறது, குறிப்பாக கதிரேசன் ஐயா அவர்கள் ரீடிங், அவர் கூட ஐயாவோட ரீடிங் படிக்கும்போதெல்லாம் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் இருக்குது. தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாரும் எல்லா விதமான சந்தோஷத்தையும் அனுகிரகத்தையும் நீங்களும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் பெறணும். என்றைக்குமே ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருங்க. நம்ம வாழ்க்கையில் இறை வழிபாட்டை தவிர வேறு எந்த விதமான பரிகார வழிபாடுகளும் நமக்கு வேலை செய்யாது. தொடர்ந்து சித்தர்களுடைய பதிவுகளை பற்றியும் அமானுஷ்ய பதிவுகளை பற்றியும் தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த குருமார்களுக்கு நன்றி, உங்களுக்கும் நன்றி. வணக்கம். அடுத்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.